நண்பர்களே, இப்போ நீங்கள் அந்த பார்த்துட்டு இருக்கிற இந்த மூலிகை தான் கொத்தாங்கொடி. இது கிராமப்புறங்களில் நீங்கள் பார்க்கலாம், வேலிகளில் படர்ந்திருக்கும். இது ஒரு வகையான ஒட்டுண்ணி வகையை சேர்ந்தது. தனக்கான உணவு, தனக்கான சத்துக்களெல்லாம் பிற தாவரங்கள்லேருந்து இது எடுத்துக்குது. கடுமையான வறட்சியில் கூட தாங்கி வளரக்கூடியது கொத்தாங்குடி. கொத்தாங்குடியில் பல்வேறு விதமான மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. குறிப்பாக முடி உதிர்வை கட்டுப்படுத்தக்கூடியது கொத்தாங்குடி. வெட்டைச்சூடு, கணைச்சூடு, கண் எரிச்சல், கால் எரிச்சல், உடல் வெம்மை இவற்றையெல்லாம் போக்கக்கூடியது கொத்தாங்குடி. கொத்தாங்குடியை நம்ம பல்வேறு மருத்துவ நோக்கில் நம்ம பயன்படுத்துகிறோம். அவ்வகையில் நாம் குறிப்பாக கூந்தல் வளர்ச்சிக்கு கொத்தாங்குடி எப்படி பயன்படுத்துறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி கொத்தாங்குடியை கொண்டு கூந்தல் தைலம் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத பற்றி நண்பர்களே, இப்போ நீங்கள் அந்த பார்த்துட்டு இருக்கிற இந்த மூலிகை தான் கொத்தாங்குடி. இது கிராமப்புறங்களில் நீங்கள் பார்க்கலாம், வேலிகளில் படர்ந்திருக்கும். இது ஒரு வகையான ஒட்டுண்ணி வகையை சேர்ந்தது. தனக்கான உணவு, தனக்கான சத்துக்களெல்லாம் பிற தாவரங்கள்லேருந்து இது எடுத்துக்குது. கடுமையான வறட்சியில் கூட தாங்கி வளரக்கூடியது கொத்தாங்குடி. கொத்தாங்குடியில் பல்வேறு விதமான மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. குறிப்பாக முடி உதிர்வை கட்டுப்படுத்தக்கூடியது கொத்தாங்குடி. வெட்டைச்சூடு, கணைச்சூடு, கண் எரிச்சல், கால் எரிச்சல், உடல் வெம்மை இவற்றையெல்லாம் போக்கக்கூடியது கொத்தாங்குடி. கொத்தாங்குடியை நம்ம பல்வேறு மருத்துவ நோக்கில் நம்ம பயன்படுத்துகிறோம். அவ்வகையில் நாம் குறிப்பாக கூந்தல் வளர்ச்சிக்கு கொத்தாங்குடி எப்படி பயன்படுத்துறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி கொத்தாங்குடியை கொண்டு கூந்தல் தைலம் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது போன்ற கொத்தாங்குடி சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிறோம். அடுப்பு தயாராக இருக்குது. தற்சமயம் கொத்தாங்குடியை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கியாச்சு. அடுப்பில் வானொலி வச்சுக்கிறோம்.
அதிகமாக அனல் கொடுக்கக்கூடாது. நம்ம ஒரு தோராயமாக 1 லிட்டர் எண்ணெயை இப்போ தைலம் தயாரிக்கிறதுக்காக எடுத்துக்க போகிறோம். இப்போ தற்சமயம் இது வாணலியில் ஊற்றுறோம். நம்ம தைலம் தயாரிக்கிறதுக்காக இப்போ தற்சமயம் 1 லிட்டர் எண்ணெய் இதை நம்ம இதுக்கு பயன்படுத்துகிறோம். எண்ணெய் சூடேற ஆரம்பிக்குது. எண்ணெய் லேசாக சூடேற ஆரம்பிச்சிச்சு. இப்போ தற்சமயம் மூலிகையை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் போடலாம். அதை அப்படியே வச்சுருக்கக்கூடாது. பரவாயில்ல, நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஆனால் சீரான அளவில் இருக்கணும். வெப்பம் அதிகமாக இருந்தால் கருக ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் குறைங்க.
ஹேர் ஆயிலுங்கிற பேரில் இன்றைக்கி வெறும் வேதியியல் பொருட்கள் கலந்த எண்ணெயை தடவி பல்வேறு விதமான பக்க விளைவுகளுக்கெல்லாம் ஆளாகிறோம். மிக இள வயதிலேயே முடி கொட்டுதல், இள வயதிலேயே முடி நரைக்கிறது, இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகள்லாம் இருக்குது. நம் முன்னோர்கள்லாம் அவர்கள்லாம் எந்த வேதியியல் பொருளெல்லாம் பயன்படுத்தலை. இது போன்ற இயற்கையில் கிடைக்கக்கூடிய இந்த மூலிகைகளை பயன்படுத்தி தான் அவங்க தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் கூந்தலையும் பராமரிச்சிருக்காங்க. பண்டைய இலக்கியங்கள்லாம் பார்த்திங்கன்னா கூந்தல் வளர்ச்சிக்கு மூலிகை சத்துக்கள் கொண்ட தைலங்களை தயாரித்து தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இன்றைக்கும் கூட நம்ம கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா நிறைய இது போன்ற மூலிகை செடிகள்லாம் இருக்குது. செம்பருத்தி, கொத்தாங்குடி, அம்மையார் கூந்தல் போன்ற மருதாணி இது போன்ற மூலிகைகள்லாம் இருக்குது. இது கொண்டெல்லாம் நம்ம இயற்கையான முறைகளில் தைலம் தயாரித்து நம்ம கூந்தலை நம்ம பராமரிக்கலாம். நம்ம உடலுக்கு வந்து நம்ம இது வந்து மருந்தாக பயன்படுத்தலாம். இன்னும் சிவக்க ஆரம்பிக்கலை. கொத்தாங்குடி ஒரு அற்புதமான மூலிகை. இது கூந்தல் வளர்ச்சிக்கு முக்கியமாக பயன்படுதுங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் கூட நம்ம உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு கொத்தாங்குடியை வந்து நம் முன்னோர்கள்லாம் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. குறிப்பாக இந்த நீர்க்குத்த வலின்னு சொல்லுவாங்களே, யூரினரி ட்ராக்ட் இரிட்டேஷன், அது போன்ற சிறுநீர் கழிக்கும்போது ஏற்படக்கூடிய எரிச்சல், கண்ணெல்லாம் எப்போ பார்த்தாலும் கப்ப கப்பன்னு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை மலம் கழிக்கும்போது சிறுநீர் கழிக்கும்போது அதனுடைய தாக்கம் தெரியும். சரியான முறையில் தூக்கம் வராது, தலைக்குற்றல், மண்டை குடைச்ச, இப்படி பல்வேறு விதமான உடல் உபாதைகள்லாம் வரும். இது அவற்றுக்குமே வந்து கொத்தாங்குடியை வந்து சிறு சிறு துண்டுகளை நறுக்கி அம்மியில் வச்சு அரைச்சி அதனுடைய விழுதை பார்த்தோன்னீங்கன்னா அது ஒரு பசை வடிவில் இருக்கும். கொத்தாங்குடி அப்படின்னா கோத்துக்கிட்டு இருக்க நம்ம வந்து அதை பிரிக்க முடியாத அளவுக்கு அப்படி இருக்கும் ஒரு பசை வடிவு. அப்படி பசை வடிவில் இருக்கக்கூடிய இந்த கொத்தாங்குடியை காலையில் தலையில் தடவணும்னு சொன்னால் மாலையில் வந்து குளிக்கலாம். இது போன்ற வாரத்திற்கு ஒரு தடவை ரெண்டு தடவையோ தொடர்ந்து நம்ம கொத்தாங்குடியினுடைய அந்த விழுதுவை அரைச்ச அந்த அந்த பசை வடிவில் இருக்கக்கூடிய கொத்தாங்குடியினுடைய விழுதை தலையில் தடவி, அதான் சீயக்காய் போட்டு குளிக்கிறது போல் தலையில் தடவி வச்சுருந்து நம்ம குளிச்சோன்னு சொன்னால் உடல் சூடு முழுக்க குறைஞ்சிரும். அது சொல்லுவாங்க. அதாவது வந்து கொத்தாங்குடியினுடைய தைலம் தலையில் முடி உதிர்தல், தலையிலுடைய முடி அதாவது செம்பட்டை முடி அப்படின்னு சொல்லுவாங்க, இளநரை, மிக இளமையிலேயே வந்து வழுக்க விடுறது, இப்படி பல்வேறு விதமான கூந்தல் தொடர்பான முடி வளர்ச்சி தொடர்பான குறைபாடெல்லாம் போக்கக்கூடியதாக. முடி வளர்ச்சி ஒரு நேரத்தில் உடல் வலிமையை அற்புதமான மருந்தாக கொத்தாங்குடி பயன்படுது. எல்லாருமே இன்னைக்கு பார்த்தா செம்பருத்தி தான் தயாரிக்கிறாங்க, மேற்கூந்தல் தயாரிக்கிறாங்க, இன்னும் பல்வேறு மூலிகைகள்லாம் கொண்டு கொண்டு கூந்தல் தயாரிக்கிறாங்க. கொத்தாங்குடி தைலம் இது வரைக்கும் யாரும் நீங்கள் தயாரித்து பார்த்துருக்க முடியாது. நம்ம தான் இது முதல்ல நம்ம வந்து ஒரு போடுகிறோம். இது எதையும் நம்ம சேர்க்க வேண்டிய கொத்தாங்குடி தேங்காய் இது மட்டுமே போதும். இதை காய்ச்சி அந்த மூலிகை சிவ உடனே நல்லா பதத்துக்கு வந்துட்டுது. கனலை குறைச்சிட்டு கொஞ்சம் இறக்கி வச்சிடலாம். இது சூட்டை எதுவுமே தான் இதில் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இது ஒரு கூட்டம் இல்லாமல் பயன்பட வேண்டியது. கொத்தாங்குடி மட்டுமே நம்ம வந்து தனியாக மூலிகை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து தயாரிக்கலாம். வழிகள் இல்லை. இதை நீங்கள் பாருங்கள், நல்லா பலன் கிடைக்கும். கொத்தாங்கொடி இயற்கையிலேயே உடலுக்கு குளிர்ச்சி ஊட்டக்கூடியது. கொத்தாங்கொடியை வந்து தைலமாகவும் பயன்படுத்தலாம். அரைச்சி அதனுடைய விழுதை வந்து தலையில் தடவி ஒரு 2 மணி நேரம் வச்சுருந்து குளிச்சோன்னு சொன்னால் நமக்கு வந்து உடலில் ஏற்படக்கூடிய சூட்டை எல்லாத்தையுமே குறைக்கக்கூடியது. ஏற்கனவே சொன்னது போல் கண் எரிச்சலை குறைக்கக்கூடியது, தூக்கமின்மையை குறைக்கக்கூடியது, போக்கக்கூடியது, முடி உதிர்வை கட்டுப்படுத்தக்கூடியது. இது வந்து ஒரு சிகைக்காகவும் அல்லது கிராமத்தில் அரப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு அரப்பாகவும் தைலமாகவோ தொடர்ந்து நம்ம பயன்படுத்திட்டு வர்றது மூலமாக முடி உதிர்றதையும் கட்டுப்படுத்தலாம். உதிர்ந்த முடியை வந்து திரும்ப அந்த இடத்துல முடி முளைக்கிறதுக்கும் இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். முடி நல்லா கருமையாக இருக்கும். உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து கொத்தாங்குடி தைலம். சூடு ஆறிடுச்சு. நீ தைலத்தை நம்ம வடிகட்டலாம். தூக்கி ஊற்றுங்க.
ஊற்றுங்க. தற்சமயம் நம்ம முழுசாக கொத்தாங்குடி தைலம் கிடச்சிச்சு. முன்னாடி தைலம் தயாரிக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் வெண்மையாக இருந்தது. இப்போ கொத்தாங்குடியை அதில் இட்டு நம்ம தைலமாக தயாரித்ததன் பிற்பாடு இப்போ மூலிகை சத்துக்கள் நிரம்பிய பசுமை நிறத்தில் இப்போ தைலம் இருக்குது. இந்த தைலத்தை நம்ம இனிமேலுக்கு பயன்படுத்தலாம். மிக எளிதாக இருக்க செய்முறைகள் எளிதானது. அதிக செலவு தேவையில்லை. தேங்காய் எண்ணெய் மட்டும்தான். கொத்தாங்குடி வேலியில் கிடைக்கும். இதை நம்ம வந்து தயாரித்து சொந்தமாக வந்து பயன்படுத்தலாம். இல்லை மதிப்பு கூட்டு செய்து நம்ம சந்தைப்படுத்தலாம். நிறைய இதில் லாபம் கிடைக்கும். கொத்தாங்குடி தைலம் இது வரைக்கும் சந்தையில் அதிகமாக கிடைக்கிறதா தெரியல. அதனால் இதை வந்து சந்தைப்படுத்தும் போது இது நிறைய மதிப்பு கிடைக்கும், நிறைய வருவாய் கிடைக்கும். இது வந்து எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாதது. இதில் கிடைக்கக்கூடிய மூலிகை பலன்கள்ங்கிறது உண்மையானது. இதில் நம்ம எதுலையுமே மிகைப்படுத்தி எதுவுமே சொல்லலை. கொத்தாங்குடிங்கிறது அற்புதமான கூந்தல் தைலம். அது கூந்தல் வளர்ச்சிக்கு முழு அளவில் பயன்படக்கூடியது. கூடவே உடலுடைய வெம்மையை குறைக்கக்கூடியதாகவும் இருக்குது. மிகச்சிறந்த ஒரு ஹேர் டானிக் வந்து கொத்தாங்குடி தைலம். இதை நம்ம பயன்படுத்தி பலன் பெறலாம்.